ஆயிலிய நட்சத்திரத்துக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள். ஆயிலிய நட்சத்திரம் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்கலாம். ஆகாயத்தில் ஆயிலியம் என்பது நட்சத்திரத்தின் நிச்சி, அதாவது கடகத்தில் 16.41 டிகிரி முதல் 30 டிகிரி வரை இருக்கும். இந்த ஆயிலிய நட்சத்திரம் கூட்டம் சுருண்ட பாம்பு போல் தெரிகின்றது. நட்சத்திர தெய்வம் நாக அல்லது சர்ப்பம். இந்த ராசியின் அதிபதி புதன் கிரகம் ஆகும். நட்சத்திர ராசி பலன் 2025ஆம் ஆண்டு பரிகாரம் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சில சிரமங்கள், சிக்கல்கள் மற்றும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள் மற்றும் ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்க அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். பிப்ரவரி உங்கள் துணையுடன் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற Subscribe பட்டனை Click பண்ணா, Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஆல் லைக் Click பண்ண நான் போட்ட போட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி வீடியோவில் இருக்கிற கமெண்ட்ல ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இலவசமாக ஒரு கேள்வி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக, இருக்கு சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு, ஜாதகம் சம்பந்தமான தெளிவான கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். பல கேள்விகள் கேட்பதென்றா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக கேட்டால் யூடியூப் சேனலில் இருக்கிற கொமாண்டில் கேளுங்கள். லைக் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் ராசி வாழ்க்கை ரகசியம், கிரகப்பயிற்சி பலங்கள், மாதராசி பலங்கள், அது மட்டும் இல்லாமல் கைரேகை சம்பந்தமான ரேகைகள், நட்சத்திரங்கள், குறியீடுகள், புள்ளிகள் என்று உங்கள் கையில் இருக்கும் அனைத்து விதமான ரேகைகளையும் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமா, துரதிர்ஷ்டமா, பிரச்சனையா, உங்களுக்கு தொழில், குடும்பம், பொருளாதாரம், உங்களுக்கான திருமணம், எத்தனை திருமணம், எத்தனை திருமணம் உங்களுக்கு எப்ப நடக்கும் என்பதையெல்லாம் உங்கள் கையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அரச வேலையா, தனியார் வேலையா, அல்லாட்டி நீங்கள் கல்யாணத்துக்கு முதல் தான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு, கல்யாணத்துக்கு முதல் கோடீஸ்வர யோகம், எல்லாவற்றையும் பற்றி நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்பும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல. இல்லாட்டி ஏதாவது கூகுள்லையோ இல்லாட்டி யூடியூப்லேயோ அடித்து நீங்கள் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிந்து கொள்ளலாம், அது சம்மந்தம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா இது ஒவ்வொரு நட்சத்திரத்தின் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரம் தான் இதில் நான் சொல்றேன் ஒரு வருடத்துக்கான. ஆனால் இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான வாழ்க்கை ரகசியத்தை நான் ஏற்கனவே போட்டுக்கிறேன். ராசிக்கான வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். அதில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலங்களை சுருக்கமாக சொல்றதோட உங்களின் தொழில், குடும்பம், நிதி போன்றவற்றை விரிவாக, நோய் போன்றவற்றை விரிவாக சொல்லிக்கிறேன். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மற்றும் நீங்கள் தினமும் ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய சிறு மந்திரம், ஒரு வரி ரெண்டு வரி மந்திரம் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் கூறுவதனால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை கூட இல்லாமல் போகும், உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். ஆகவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் கட்டாயமாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு 12 ராசிக்கும் தனித்தனியே புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். 12 ராசிக்கும் தனித்தனியே சனி பெயர்ச்சி பலன் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:41க்கு நடைபெற போகின்றது. அது யாருக்கு ஜோகம் யாருக்கு பிரச்சனை என்பதெல்லாம் சொல்லிக்கிறேன். ஏன் நீங்கள் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முக்கியமாக பார்க்கணுன்டா, அதுல வந்து இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான என்ன திசை உங்களுக்கு ஜோகம், என்ன திசை பிரச்சனை தரப்போகுதுன்றதை மட்டும் நான் கூற வேண்டிய மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு யோக திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்துவிட்டால் உங்களுக்கு என்ன பேச்சு நடந்தாலும், என்ன பேச்சு உங்களுக்கு கூடாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கு பிரச்சனை வராது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே உங்களுடைய நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். ஆயிலிய நட்சத்திரம் கடகராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி அமையப் போகின்றது என்பதை. 2025 ஆண்டு உங்களுக்கு சில சிரமங்கள், சிக்கல்கள் மற்றும் சவால்களை நிறைந்ததாக இருக்கும். உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள் மற்றும் ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு திட்டத்தை திட்டமிட்டு செயற்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் பிப்ரவரி மாதம் உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அது மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பெற்றோருக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தகவல் தொடர்பு திறனை மேம்படுத்த மார்ச் மாதம் சாதகமாக இருக்கும். ஆனால் உங்கள் உடல் நலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மார்ச் மாதம் உடல் நலத்தில் எச்சரிக்கை தேவை. ஏனெனில் தோல் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது பூச்சி கடித்தல், உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றும் மே மற்றும் ஜூன் உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். மே மற்றும் ஜூன் தொழில் மற்றும் பண ரீதியாக சாதகமான பலன்கள் இருக்கும். ஏனெனில் நீங்கள் வேலையில் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். மற்றவருடன் வெளிப்படையாக பழகுவீர்கள் ஆயிலிய நட்சத்திரக்காரர்களே. மற்றும் உங்கள் ஆக்கபூர்வமான யோசனைகள் தெளிவாக வெளிப்படுத்தப்படுவீர்கள். ஆயிலிய நட்சத்திரம் கடகராசி என்பர்களே, உங்களுக்கு சரியான முடிவை எடுப்பதில் உங்கள் உள் ஞானம் உங்களுக்கு வழிகாட்டும். தேவையில்லாத விஷயங்களுக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டாம். தேவை இல்லாத விஷயங்களுக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டாம். மற்றும் அதனால் உங்களுக்கு செலவு ஸ்தானம் அதிகரிக்கும், உங்களுக்கு பண இழப்பை ஏற்படுத்தும். ஆகவே திட்டம் போட்டு யோசித்து செலவுகளை மேற்கொள்ளவும்.
மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆயிலிய நட்சத்திரத்துக்கு ஜூலையும் ஆகஸ்டும் சாதகமாக இருக்கும். செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் குடும்ப பொறுப்புகளில் கவனம் செலுத்துவீர்கள் மற்றும் வரவிருக்கும் பண்டிகைக்கான பணத்தை சேமிப்பீர்கள். அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் நீங்கள் இல்லற வாழ்க்கையை ரசிப்பீர்கள். அக்டோபர் நவம்பர் மாதத்தில் குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம் நிறைந்து காணப்படும். அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள் மற்றும் உங்கள் தாயிடமிருந்து மதிப்புமிக்க வாழ்க்கை திறன்களை கற்றுக்கொள்வீர்கள். இருப்பினும் ஒட்டுமொத்தமாக இது உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு 80 விதமான நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது மகம் நட்சத்திரம்.